பல வகை பிரச்சனைகள் இருக்கும் நமக்குள்ள. சரீர ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், துக்கம் துயரம் துன்பமும் இருக்கும். இது எல்லா கல்வியும் முறியடிச்சிட்டு போனாலும் மாத்திரம்தான் அது தியானத்தினாலும் சரி தேடுதல்னாலும் சரி அதை எட்டி பிடிக்க முடியும். இல்லைன்னா முடியாது. ஆமாம்.
எப்போ உபதேசத்தில் உட்காந்தீங்களோ அப்போ இருந்து ஒரு பட்டர்ஃப்ளை சுற்றிக்கிட்டே இருக்கு.
சரியா? அதுக்கு தான் நம்ம சொல்கிறது கொஞ்சம் மன. அப்படி பார்த்தா உங்க ஆண்களுக்கு தான்ப்பா அது ரொம்ப கடிமையாக, பெண்களுக்கு கொஞ்சம் சுவராஜ்யம்தான், அவ்வளோ கடினமாலாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அதுவே முறியடிச்சு போக மாட்டேங்கிங்களே, அதுதான் சிக்கல்.
எந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோமே தெரியல.
அதை சொல்கிறேன். அதுதான் அந்த அம்மா வந்து 6 வருஷத்தில் பிடிச்சிச்சு.
ம்.
இப்போ நான் என்னதான் இதாக இருந்தாலும் 19 வருஷம் தேவைப்பட்டுச்சு.
ம்.
ஆ.
அந்த நாயும் எங்களோட பயணம் பண்ணவ தான். அவளுக்கு மாத்திரம் 6 வருஷத்தில் எப்படி சக்ஸஸ் பண்ண முடியும்? அதுதான் சொல்கிறது. பெண்களுக்கு சில இதெல்லாம் தள்ளுபடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்கள் பாஷையில் சொல்லப்போனால். அதை கூட நீங்கள் தேடி எடுத்து போக மாட்டேங்கிங்க இல்லையா?
ம்.
போயிட்டா அது ஈஸி தானே. நீங்கள் இந்த வட்டத்துக்குள்ளேயே கிடந்துக்கிட்டு புருஷன் புள்ள சொத்து சொந்த பந்தம், இதில் வேறு அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, இவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, வீட்டுக்காரன் என்ன சொல்லிடுறானோ, இத்தனை பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டு வந்தால் எவன் என்ன சொன்னால் என்ன, யாருக்கு என்ன போகுது போ அப்படின்னு நிற்கணும்ல.
இதை விட்டு வெளியில் வரணும்.
அப்படி நின்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடலாம். நிற்கணும். ஆன்மீகத்தை பொறுத்தளவில் அப்படி தான் பயணம் பண்ணி போகணும். போயிட்டால் நல்ல விஷயந்தான். எடுத்துக்கிட்டு போயிட்டா இப்போ வந்து சாரதா தேவியெல்லாம் வந்து ரொம்ப சின்ன வயசில் தான் போனாங்க. அவங்க என்ன 40 வயசு தாண்டியாக போனாங்கன்னு நினைக்கிறேன். 26 வயசுலேயே அவங்க வந்து துறவி ஆயிட்டாங்க. ஆமாம். அவங்களுக்கு இடைக்கூறு இருந்துச்சான்னா இல்லை. ஆனால் ஒரு கணவன் மனைவிங்கிற இது மாத்திரம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒன்றும் அவங்க அந்த வயசில் அவங்க வந்து சொல்லப்போனால் 13 வயசுலேயே கல்யாணம் ஆனவங்க. சரியா?
ம்.
26 வயசுல துறவியாக மாறினாங்க. அதில் இல்லற வாழ்க்கையில் அவங்க இல்லாமல் இருந்தாங்க. ஒரு மாம்பழம் தான் அவங்க திசையை மாற்றுச்சு.
ம்.
சரியா? ஒரு மாம்பழத்தை ஒரு பரதேசி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்காரர் மாம்பழம்னா ரொம்ப பிரியமாக சாப்பிட்றவர். அந்த மாம்பழத்தை கொண்டாந்து, மாம்பழம் எங்கெங்கும் போது இந்த மாதிரி நூலில் இல்லை எனக்கு பழம் வேணுமேன்னு சொல்லும்போது அந்த அம்மா போய் சிவங்கிட்ட இருந்து சடார்னு மூக்கில் அடிச்சுக்குவார். முன்னாடி உட்காந்துக்கிட்டு கண்ணை தூக்கிட்டு இருந்தேன். கேட்கும்போது அவங்க பழத்தை கொடுக்குறாங்க. அப்போல்லாம் இல்லைன்னு சொன்னேன், இப்போ எப்படி கொண்டு வந்து கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது, அப்போ எனக்கு இன்னொரு பழமும் வேணும்னு கேட்குறான். மறுபடியும் கேட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சாப்பிட்றான். சாப்பிட்டு போய் அவன் ரெஸ்ட் என்றைக்கும் போல் அவன் போய் போய் உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த அம்மா பூஜை அறையில் போய் உட்காடுறாங்க. என்னை ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு உட்காரும்போது அவனுடைய பார்வைக்கு காட்சி வேறு மாதிரி தெரியுது. அப்போ அவனுக்கு ஒரு இது பிறக்குது. அப்போது நம்ம இவ்வளோ நாள் வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்ம குலதெய்வத்தோடு தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோமா, இது எவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு அவன் மனம் மாறுறான். மாறி அந்த அம்மாட்டிருந்து விலகி நிற்க பார்க்குறான். இந்த அம்மா என்ன திடீர்னு இப்படி நீங்கள் விலகுறீங்கிற மாதிரி இல்லை, அது அது இதுன்னு சொல்லி பார்க்குறான். அது ஒன்றும் அப்படியெல்லாம் நான் உங்களுக்கு எந்த துரோகம் பண்ணுற இடத்துல நான் இல்லை, நான் உங்கள் மனைவியாக தான் இருக்கேன், அது என்னுடைய வேண்டுதல் போகிறது அது தனி அப்படின்னு சொல்லி பார்க்குது. அவன் அதுக்கப்புறம் ஏற்றுக்கிற மாட்டேங்கான். இங்கே இருந்தால் தானே நம்மளை தொந்தரவு பண்ணுவாங்கன்ட்டு ஊரை விட்டே அவன் வெளியே போயிடுறான், வேறு ஊருக்கு போயிடுறான். அப்போ உட்காந்து அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறாங்க, என்ன இப்படி பண்ணிட்டீங்களே, நான் உங்களை வேண்டுனது தப்பா, உங்கள் மேலே ஆசைப்பட்டது தப்பா அப்படின்னு கேட்கும்போது, உனக்கான இது முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீ ஏன் பாதையில் வான்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அதிலிருந்து வெளியே போயிடுறாங்க, துறவி ஆயிடுறாங்க. துறவியாகி போயிட்டு பாத யாத்திரை போகும்போது புருஷன் இருக்கிற ஊருக்கே போயிடுறாங்க. அவர் அங்கே போய் ஒரு கல்யாணம் பண்ணி 2 குழந்தைய அவரை பெற்றுக்கு வச்சுருக்காரு. அங்கே ஒரு ஆலயத்தில் போய் தங்கி இருக்கும்போது அங்கே அவங்க திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் வந்துடுறாங்க. பார்க்குறாங்க, அப்படியே வந்துட்டு போய் பேசுகிறாங்க. அவன் பதறான். பதறி, என்ன தாய் இங்கே வந்துட்டு ஏன் இப்படி ஊரை விட்டு வந்தீங்கன்னா, அப்போ அவர் இல்லை, நீ என்னுடைய துணைவி கிடையாது, என்னுடைய குலதெய்வம், இவ்வளோ நாள் உன்னைய சீண்டுனது எனக்கு பெரும் பாவம், அந்த பாவத்துக்கு விமர்சனத்துக்காகத்தான் நான் வெளியூர் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அது சரி, அவன் வாழ்த்திடுறான். ரைட், 2 குழந்தைங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க மிகப்பெரிய அளவில் சாதனை புரிஞ்சாங்க. அவங்க என்ன பெண் இல்லையா?
இல்லறத்தில் இல்லாமல் இருந்தாங்க. ஔவையார்னாலும் இல்லறமே கிடையாது. அவங்க இல்லறமே இல்லாமல் துறவியாக மாறி போனவங்க. புரிஞ்சது? காரைக்கால் அம்மையார் இல்லத்தில் இருந்து தான் போனாங்க துறவியா. அவங்களும் பெண்ணு தானே. என்ன இல்லறம் துறவியாக மாறினதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு கீழே வரைக்கும் தலைமுடி இருக்கும், அதை மொட்டை அடிச்சிருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் முடி வளர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி அது அவங்களுடைய எண்ணம். இந்த அம்மா எப்போ கொசு கடிக்கல்னு சொல்லிச்சா எனக்கு கொசு கடிக்கும். சரியா?
கொசு கடிக்கும். காத்தாடியை போட்டுக்கோங்க.